ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதையே கதையோட 3வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஆருத்ரன் தன் நண்பன் வருணோடு வெளியே பிசினஸ் விஷயமாக சென்றுவிட்டு வீடு வந்தபோது லக்ஷ்மியும் கிருஷ்ணனும் ஹாலில் அமர்ந்து வரிசையாக தரகர் கொடுத்த போட்டோக்களை பார்த்து கொண்டிருந்தனர். கிருஷ்ணன் சில பெண்களின் புகைப்படங்களை பார்த்துவிட்டு, ச்ச, என் லட்ச லெவலுக்கு யாருமே இல்லை. இதை கேட்ட லக்ஷ்மி மனதிற்குள் புன்னகைத்துவிட்டு வெளியே முறைத்தார். ஏம்மா முறைக்கிற? நான் உண்மையதான் சொல்றேன். உன்னை பொண்ணு பார்க்க வர முன்னாடி எங்க அம்மா உன்னோட போட்டோவை பார்க்க கொடுத்தாங்க. அப்பவே உன் போட்டோவை பார்த்தே நான் என் மனசை பறி கொடுத்துட்டேன். நேர்ல பார்த்தப்ப என் லட்சுமா நச்சுன்னு என் இதய சிம்மாசனத்துல ராணியா உட்காந்துட்டா என அவர்களின் இளமை காலத்தை நினைத்து அவர் பேசிக்கொண்டே போக அதில் லக்ஷ்மியின் முகம் குங்குமமாய் சிவந்தது. காலங்கள் எவ்வளவு கடந்த போதும் அவர்கள் அன்பு இன்னும் கூடியதை தவிர குறையவில்லை. அவர்கள் அன்பை பார்த்து ஆருத்ரனும் சந்தோஷமானான். பின் ஆருத்ரதேவ் வேகமாக வந்து அம்மாவிற்கும் தன் அப்பாவிற்கும் இடையில் அமர்ந்து கொண்டான். வந்துட்டான்டா, நான் என் மனைவிட்ட கொஞ்சம் பேசினா போதுமே, எங்க இருந்தாலும் கரெக்டா வந்துடுவான் என அவனை திட்டிக் கொண்டு இருந்தார் கிருஷ்ணன். இப்ப எதுக்கு என் பையனை திட்டுறீங்க என லக்ஷ்மியும் மகனோடு சேர்ந்து அவரை வார, என் செல்ல அம்மா என கொஞ்சிக் கொண்டு இருந்தான் ஆருத்ரன். டேய் டேய், இதுக்காகவே சீக்கிரம் உனக்கு கல்யாணம் பண்ணணும்டா, அப்பதான் நான் நிம்மதியா உன் தொந்தரவு இல்லாம என் மனைவிய கொஞ்ச முடியும் என பொய்யாக தன் மகனை திட்டினார் கிருஷ்ணன். உடனே ஆருத்ரன், அப்பா this is too much, எனக்கு கல்யாணம் ஆனாலும் நான் என் மம்மியை கொஞ்சுவேன், அப்பையும் உங்களை விட மாட்டேன் என வம்பிழுத்து கொண்டிருந்தான். தன் கணவன் மற்றும் மகனின் விளையாட்டு பேச்சை ரசித்தபடியே லக்ஷ்மி தன் மகனிடம் தரகர் கொடுத்த புகைப்படங்களை காட்டினார். அவனோ தன் அம்மாவின் வேகத்தை கண்டு அதிர்ந்தான். அவர் காட்டிய ஒவ்வொரு போட்டோவையும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழித்தான். கிருஷ்ணனோ ஆருத்ரன் காது பக்கமாக சென்று ரகசியமாக, டே மகனே, அது எப்பட்றா எந்த போட்டோவையும் பார்க்காமலே ரிஜெக்ட் பண்ற என கேட்க அவன் திருதிருவென விழித்தான். என் லட்சுக்கிட்ட உன்னை போட்டு கொடுக்கவாடா என அதட்ட அவன் பயப்படுவது போல் மிரண்டான். லக்ஷ்மி பெண்ணை தேர்ந்தெடுக்கும் மும்முரத்தில் இவர்களை கவனிக்கவில்லை. ஆருத்ரனை வெறுப்பேற்றவே, டே மகனே, என் லட்ச லெவலுக்கு இப்ப இருக்க பெண்கள் இல்லைனாலும் இப்ப பார்த்திருக்க பெண்கள் எல்லாமே உனக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் ஏத்த சம்மந்தமாக தான் வந்திருக்கு, பார்த்து சொல்லு என அவனிடம் கிருஷ்ணன் கூற, அவனை வெறுப்பேற்ற இவர் சொன்ன விஷயம் அவருக்கே ஆப்பாக திரும்பும் என அவர் அப்போது நினைக்கவில்லை. இந்த கல்யாண பேச்சை தள்ளி போட ஏதாவது வழி கிடைக்காதா என ஆருத்ரன் தேடிக்கொண்டிருக்க அவரே லட்டு போல ஒரு ஐடியாவை கொடுத்ததை தெரியாமல் உட்கார்ந்திருந்தார் கிருஷ்ணன்.
தேங்க்ஸ்பா என ஆருத்ரன் தன் அப்பாவிடம் சொல்லிவிட்டு அம்மாவிடம் தன் முடிவை சொல்ல ஆயத்தமானான். இப்ப இவன் எதுக்கு எனக்கு thanks சொல்றான் என கிருஷ்ணன் யோசிக்க, அம்மா எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பெண்ணை பாருங்க, இந்த காலத்து மாடர்ன் கேர்ள்ஸ் எனக்கு வேணாம், உங்களை மாதிரியே பொறுப்பா நம்ம குடும்பத்தை வழிநடத்துற மாதிரி ஒரு பொண்ணை பாருங்க என சொல்லிவிட்டு தன் அப்பாவை பார்த்து கண்ணடித்து விட்டு தன் அறைக்கு சென்றான் ஆருத்ரதேவ். அப்போதுதான் கிருஷ்ணனுக்கு அவன் நன்றி கூறியது எதற்காக என புரிந்து அவனை முறைத்தார். அவன் இப்படி சொல்ல காரணம், அவனை பொறுத்தவரை இந்த காலத்து மாடர்ன் பெண்கள் யாரும் இப்படி இருக்க வாய்ப்பில்லை, அதுவும் குடும்பத்தோடு ஒன்றி போய் வாழும் அளவுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை என எண்ணி இப்படி சொல்லிவிட்டு வந்திருந்தான். இதனால் அவன் கல்யாண பேச்சு தள்ளி போகும் என நினைத்து, அம்மாவைப் போல பெண்கள் எல்லாம் இப்போது இல்லை என அவன் பிசினஸ் உலகில் அவன் பார்த்து அவனிடம் வலிந்த பெண்களை வைத்தும் தன் நண்பன் வருணின் மனைவி பணத்தின் மேல் ஆசை கொண்டு வேறு ஒருவனோடு ஓடி போனதை வைத்தும் ஆருத்ரன் இப்படி சொல்லியிருந்தான். அவன் இப்படி சொல்லி சென்றதும் லக்ஷ்மியின் மனதில் வந்த முகம் மகிழினியின் முகமே. கிருஷ்ணன் லக்ஷ்மியை பார்க்க அவரின் முகம் மலர்ச்சியாய் இருப்பதை பார்த்து, என்ன லட்சுமிமா, என்ன விஷயம், என்கிட்டயே சொல்லலாமே, உன் மருமக யாரு என்னன்னு? அவர் மனைவியின் முகத்தை பார்த்தே அவரின் மனதில் உள்ளதை கரெக்டாக கண்டு கொண்டு கிருஷ்ணன் கேட்க, அதில் கணவனை பார்த்து சிரித்தவர் இன்று நடந்த அனைத்தையும் மகிழினி பற்றியும் அவள் குடும்பத்தை பற்றியும் சொல்லி முடித்தார். உடனே கிருஷ்ணன், என்ன லட்சுமிமா இது, ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, வா வா நம்ம டாக்டரை பார்த்துட்டு வரலாம் என பதற்றப்பட, ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லைங்க, சாப்பிட்ட பிறகு சரியாயிட்டேன் என அவரை சமாதானப்படுத்தினார். இருந்தாலும் நாளை தன் குடும்ப டாக்டரை வீட்டிற்கு வர சொல்லி அழைத்திருந்தார் போனில். அதன் பிறகே மகிழினியை பற்றி அவர் யோசித்தார். நீ சொல்றதெல்லாம் சரிதாமா, இருந்தாலும் அந்த பொண்ணு நம்ம பையனுக்கு சரியா வருவாளா? அந்த பொண்ணோட படிப்பும் குறைவா இருக்கு, அதனால இந்த காரணத்தை வச்சு நம்ம பையன் அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்றது? அது மட்டும் இல்லாம என்னோட அக்கா செல்வியோட வாயை பத்தி உனக்கே தெரியும், நாம அந்தஸ்து பார்க்க மாட்டோம், ஆனா என் அக்கா செல்வி கண்டிப்பா பார்ப்பாங்க. அதுலயும் பொண்ணு படிக்கலன்னு தெரிஞ்சா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாங்களே லட்சுமா என கிருஷ்ணன் கேட்க, அதெல்லாம் சரியா வருங்க, உங்க அக்காவை சரிக்கட்டதான் என் அத்தை இருக்காங்களே என கிருஷ்ணனின் அம்மாவான சாரதாவை குறிப்பிட்டு லக்ஷ்மி சொல்ல, அதுவும் சரிதான், என் அம்மா சொன்னா அதுக்கு பிறகு மறுபேச்சு இருக்காதுதான், அதுவும் இல்லாம நீ எடுக்கிற முடிவு சரியா தான் இருக்கும்னு என்னை போல எங்க அம்மாவும் நினைக்கிற அளவுக்கு நீ எங்க அம்மா கிட்ட நல்ல குணமான மருமகளா பேர் வாங்கிட்டியே, அப்ப எல்லாம் சரியாதான் வரும் என கிருஷ்ணன் சொல்ல, அதாங்க, என் அத்தை கொஞ்சம் கண்டிப்பானவங்க தான். ஆனா அவங்க மனசு சுத்த தங்கம். அவங்க கண்டிப்புலையும் நியாயம் பாசம் இருக்கும். அதை புரிஞ்சு நான் நடந்தனால தான் என் முடிவு சரியா இருக்கும்னு சாரதா அத்தையாலையும் நினைக்க முடியுது. என்னை போலவே தாங்க மகிழினியும் நம்ம குடும்பத்தை ஆறுதலனை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வீட்டை வழிநடத்துவா என் மருமக. அப்புறம் குடும்ப நடத்த புருஷனை அன்பா பார்த்துக்க எந்த படிப்பும் தேவையில்லைங்க என லக்ஷ்மி முடிக்க, நீயே சொல்லும்போது எனக்கு அதில் சம்மதம் தான். இருந்தாலும் எனக்கும் என் மருமகளை பார்க்கணும் போல இருக்கே, எப்போ பார்க்கலாம் என கிருஷ்ணன் கேட்க, எப்பவும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அவ கோவிலுக்கு வரதா சொல்லி இருந்தா, அதனால வர வெள்ளிக்கிழமை அப்ப நாம போய் பார்க்கலாம் என லக்ஷ்மி கூற அவரும் மகிழ்ச்சியானார். இங்கே மகிழினியின் வீட்டில் சந்திரன் தன் மகள் மகிழினியை பார்த்து கொண்டிருந்தார். சமையல் கட்டே கதி என ஆகி அவள் சிறகுடிந்து இருப்பதை ஒரு தந்தையாக அவர் அறியாமல் இல்லை. சோபனா தன் முன்னால் அவளை திட்டாமல் இருந்தாலும் தான் இல்லாத பொழுது அவள் படும்பாட்டை அவரும் அறிவார். இருந்தும் ஒன்றும் செய்ய முடியாத தன் நிலையை எண்ணி கவலை கொண்டார். அதனால் தன் மகள் வாழப்போகும் இடத்திலாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும், நல்ல இடத்தில் அவளுக்கு மணம் முடிக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டார். இதை பற்றி சோபனாவிடம் பேசினார். சோபா, நம்ம மகிக்கு வயசு 24 ஆச்சு, அவளுக்கு வரன் பார்க்கலாம்னு இருக்கேன் என சந்திரன் சொல்ல, அதற்கு சோபனா தன் மனதில், இவ கல்யாணம் பண்ணி போயிட்டா இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது, நமக்கும் வேலை செய்யாம உடம்பு பழகிடுச்சு, இப்போ இதை தடுக்கணும் என நேத்து வெளியில் அவரிடம், எங்க இப்ப என்ன அவசரம், அவ இன்னும் சின்ன பொண்ணுதான், இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டுமே, அப்புறம் பார்த்துக்கலாம் என சோபனா கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். இந்த கல்யாண பேச்சை மேலும் வளர்க்க விடாமல். ஆனால் சோபனாவை பற்றி அறிந்த சந்திரன் மனைவிக்கு தெரியாமல் நல்ல வரனை தேட வேண்டும் என நினைத்து கொண்டார். இரவில் நிலாவின் குளுமையான வெளிச்சத்தில் மகிழினி தன் காதல் மன்னவனை நினைத்தபடி இருந்தாள். அவனின் அணைப்பில் நின்று நிலாவை ரசிப்பது போல் எண்ணிக்கொண்டாள். அவனின் சூடான மூச்சுக்காற்று அவள் சங்கு போன்ற கழுத்து வளைவில் பட உடல் சிலிர்க்க கண்மூடி நின்றிருந்தாள். அந்நேரம் திடீரென வந்த சத்தத்தில் திடுக்கிட்டு விழித்தாள் மகிழினி. அப்போதுதான் அவள் கற்பனை சென்ற விதத்தை எண்ணி வெட்கி முகம் சிவந்தாள். இந்த கற்பனை நிஜமாகும் நாளுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். அப்போது ரூபாவின் அறையில் இருந்து வந்த மெல்லிசை அவளுக்கு அவளவனின் ஞாபகத்தையே கொடுத்தது.
என பாடல் ஒலிக்க தன் மன்னவன் குதிரை ஏறி வந்து தன்னை கடத்தி செல்லும் நாளுக்காக தவம் இருக்கிறாள். இங்கே மகிழினி ஆருத்ரனை நினைத்து உருகி காதல் மயக்கம் கொண்டு தவிக்க, அங்கே அவனோ நிலாவை பார்த்து இல்லை இல்லை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். நிலவை பெண்களோடு ஒப்பிடுவதால் அவனுக்கு பிடிக்கவில்லை போலும். நிலா வெளிச்சம் கூட தன் அறைக்குள் நுழையாதபடி பால்கனி கதவை சாத்தி ஸ்கிரீனை இழுத்துவிட்டு தன் படுக்கையில் படுத்து போர்வையை இழுத்து மூடி உறங்கிவிட்டான். காலை வேளை பகலவன் தன் நிலவு காதலியை அனுப்பிவிட்டு தன் பணியை செவ்வென தொடங்கினான். ரூபா இன்று கல்லூரி செல்லும் முதல் நாள். அதனால் பரபரவென்று கிளம்பி மகிழினியையும் பரபரப்பாக வேலை வாங்கிவிட்டு ரூபா ஆருத்ரனின் RD arts and science கல்லூரியில் பலவித கனவோடு உள்ளே நுழைந்தாள். இந்த காலேஜே என் கைக்குள்ள வரணும், அதுக்கு அந்த ஆருத்ரனை நம்ம கைக்குள்ள போடணும், அந்த லக்ஷ்மி மேடம் மனசுல இடம் பிடிச்சா போதும், எல்லாம் ஈஸியா நடக்கும் என தன் மனதில் பல திட்டம் போட்டு உள்ளே சென்றாள். அப்போது கல்லூரியின் வாட்ச்மேன் அவளை உள்ளே விடாமல் தடுக்க, ஹலோ, எதுக்கு என்ன உள்ள விட மாட்டீங்க என ரூபா கேட்க, காலேஜ் ஐடி கார்டு எங்கம்மா, அது இல்லாம உள்ள போக அனுமதி இல்லை என விளக்கம் கூறினார் வாட்ச்மேன். கிளம்பும் அவசரத்தில் அதை எடுத்து வர மறந்து போயிருந்தாள். தன்னைத்தானே நொந்து கொண்டு தன் வீட்டிற்கு போனில் அழைத்து தன் அம்மாவிடம் ஐடி கார்டை மகிழினியிடம் கொடுத்துவிட சொல்லிவிட்டு போனை அணைத்தாள். ஏய் இந்தா, இதை கொண்டு போய் காலேஜில் என் மகள்கிட்ட கொடு. அப்படியே அந்த சாக்கில் நீயும் காலேஜ்னா எப்படி இருக்கும், என் பொண்ணு எவ்வளோ பெரிய காலேஜில் படிக்கிறான்னு பார்த்துட்டு வாடி, ஏன்னா உனக்கு தான் காலேஜெலாம் போக கொடுப்பனை இல்லாமல் போச்சே என மகிழினியை மட்டம் தட்டிவிட்டு அவள் ஆட்டோவில் போக பணம் கொடுத்து அனுப்பினார் சோபனா. இவ்வளவு பேச்சுக்களை வாங்கியும் அவள் மனம் கவலை கொள்ளாமல் போக காரணம் அது தன்னவனின் கல்லூரி என்று அவள் அறிவாளே. ஒருவேளை இன்று தனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தன் ஆருவை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கலாம் என எண்ணிக்கொண்டு கல்லூரியை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அதே நேரம் அந்த கல்லூரிக்கு கிருஷ்ணன் காரில் வர ஒரு மாணவி மட்டும் வெளியே நிற்பதை பார்த்து என்னவென்று விசாரித்துவிட்டு இந்த கல்லூரிக்கு அவள் புதியது என்பதாலும் விதிமுறைகள் தெரியாது என்பதாலும் ஒருமுறை வார்னிங் கொடுத்து உள்ளே செல்ல அனுமதி அளித்தார் கிருஷ்ணன். ரூபாவும் நன்றி கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். மகிழினியை வர சொன்னதை மறந்துவிட்டு. கல்லூரியை நெருங்க நெருங்க மகிழினிக்கு ஒருவித பதற்றம் வந்து ஒட்டிக்கொண்டு அவளை இம்சை செய்தது. அவள் மனமோ மகிழ்ச்சியில் திளைத்திருந்தது. அவனை பார்த்த பிறகு இந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்குமா? ஹலோ மக்களே, கதை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 4th episode வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரும். Thank you.